தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க
உடைய ராசின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சுப்பீங்க. ஆனால் எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னாலும் அங்கே நீங்கள் தான் முன்னாடி போய் நிற்பீங்க. தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தா கூட சாம்பல் ஆகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய ராசி தனுசு ராசி தாங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது, பொது நலன்லேயே வாழ்கிறது தான். எல்லா இடங்கள்லேயும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அது நடக்கவே நடக்காது. ஆனாலும் நேர்மையாக தான் இருப்பீங்க. யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டீங்க. மனசாட்சிக்கு பயந்தவங்க. அன்பு பாசத்துக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குற ராசி தனுசு ராசியை அடிச்சுக்க யாராலையும் முடியாதுங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷமே தனுசு ராசிக்கு ஒரு விசேஷமான வருஷம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வருஷத்தில் எதிர்பார்க்காத நிறைய கிரக மாற்றங்கள் நடக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் ஒரே கிரகம் தான் பயிற்சியாகும். இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு, ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சியும் இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க, ஏதாச்சும் தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு. ஏன்னா இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் வர்றாரு. அப்போ நிறைய சேஞ்சஸ், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்குது. இந்த வருஷத்தில் என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா, வருஷத்தோட லக்னம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பிறக்கிறதே கும்ப லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாகவே இருக்குது. பிரம்மாண்டங்கள் அதிகமாக நடக்கிற ராசினே சொல்லலாங்க. குரு பகவான், ராகு கேது பகவான், சனி பகவானோட கிரக அமைப்பை வச்சு தான் உங்களுக்கு பலனை எடுக்க முடியும். ஏன்னா இந்த மூணோட தொடர்பில் தான் எடுக்கணும். இது எல்லாமே அதிக நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வாங்க. இப்போ சனி பகவான் எடுத்துக்கிட்டால் 2.5 வருஷம் ஒரு ராசியில் போவார். குரு பகவான்னா 1 வருஷம், ராகு கேதுனா 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இதை வச்சு தான் ராசிக்கான பலனை எடுக்க முடியும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி. பயங்கரமான ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க.
அறிவாற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் வெளியவே வரமாட்டாங்க. இரக்க குணத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியவங்க. தங்கிட்ட இல்லைனாலும் அதை மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே குறிக்கோளோடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு கிரக அமைப்பு பாருங்க. மூணாம் பாகத்தில் ராகு கும்பத்தில் இருக்காரு, ராகு பகவான் இருக்காரு. நாலாம் பாவத்தில் சனி பகவான் இருக்காரு. ஏழாம் பாவத்தில் குரு பகவான் இருக்காரு. ஒன்பதாம் பாவத்தில் கேது பகவான் இருக்காரு. அதனால எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. எந்த ஒரு கிரகமுமே உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இல்லவே இல்லை. எல்லா கிரகமுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. எந்த ஒரு கெட்ட விஷயமுமே நடக்காது. 6ல் குரு இருந்தார். அதனால் இத்தனை நாளாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை, தொட்டதெல்லாம் பிரச்சனையாக தான் வந்துட்டு இருந்தது. என்னடா வாழ்க்கை இது, என்னடா லைஃப் இது, நமக்கு மட்டும் கஷ்டமாகவே வந்துட்டு இருக்குது, நமக்கு ஒரு நல்லதே நடக்காதா அப்படின்னு வேண்டிகிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கை மாறப்போகுதுன்னு கூட சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தாங்க பொருந்தும். எந்த துன்பம் வந்தாலும் இறைவன் நான் இருக்கேன்னு சொல்கிறாரு, அதுதான் குரு. நீ ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நினச்சேனாவே அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை உங்கள் ராசியில் குரு வச்சிருக்காரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. கோடி நன்மைகளை அடையக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தான். இத்தனை நாளாக உங்களுக்கு கஷ்டம் ஆட்டி படைச்சிருச்சு. கேட்டு பாருங்க, எத்தனை செலவு பண்ணியிருப்பீங்க, தொழிலில் காசு போட்டு இழந்திருப்பீங்க, நண்பர்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க, கண்டிப்பாக நடந்திருக்கும். கணவன் மனைவிக்கு மருத்துவ செலவு, வேலை உத்தியோகத்தில் எத்தனை பிரச்சனை, இன்னுமே அலைஞ்சிட்ருப்பீங்க. 3-4 மாதம் வீட்டில் தான் இருந்திருப்பீங்க. பார்த்துட்டு இருந்த வேலையும் போயிருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நிரந்தரமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்ச விஷயம் எதுவுமே இப்போ நிரந்தரமாக இருக்காது. வேலை தொழிலில் பிரச்சனை, மருத்துவ செலவு, உடம்புல பிரச்சனை, எல்லாத்துலேயும் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. வேலை சரியில்லை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு தான் இப்போ தனுசு ராசிக்காரங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த மாதிரி குழப்பத்திலேயே தான் உங்கள் லைஃப் போயிட்டுருக்கோம். எந்த ஒரு இடத்துலையும் நல்ல சிந்தனையே இல்லை, தெளிவான முடிவை எடுக்கவே முடியல. மாமனார் மாமியார் உறவில் பிரச்சனை, தாய்மாமன் பிரச்சனை, இத்தனை பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும்.
அத்தனை கஷ்டம் உங்களுக்கு அனுபவிச்சிருப்பீங்க. கர்மா படுத்திருக்கும். இந்த வருஷம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒரே ஒரு ரீசன், குரு உங்கள் ராசியில் இருக்கார். அவரால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. கண்டிப்பாக இனி வர எல்லா நாட்கள்லேயும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா கோவத்தை குறைப்பார், 4 பேர் மதிக்கிற இடத்துல உங்களை உட்கார வைப்பார், நல்ல குணத்தை கொடுப்பாரு. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வீடு கட்டுவீங்க. ஏதாவது தொழிலில் பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் முதலீடு போடுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் இப்போ புதுசாக தொடங்கினாலுமே அது கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியும்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் திருமணம் நடக்கவே இல்லை எனக்கு, வரன் பார்த்து கல்யாணம் போகிற லெவலுக்கு கூட வந்து அந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கல்யாண யோகம் வந்துருச்சுங்க. கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற நபர்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து வருமானத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காது. பொருளாதாரத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டம் எல்லாமே போய் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய காசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பக்கம் கடன் கொடுத்து மாட்டியிருப்பீங்க, அந்த கடனை அவங்க திருப்பி கொடுக்காம இருந்திருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து இப்போ உங்களுக்கு அந்த காசு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய வேலையில் போய் ஜாயின் பண்ணுவீங்க. கல்வி முக்கியமாக படிப்பு விஷயத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குது. இத்தனை நாளாக படிப்பு மந்தமாக இருந்தது அப்படின்னு சொல்கிற தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கி நல்ல ஒரு அமோகமான கிரக அமைப்போட உங்கள் படிப்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இத்தனை நாள் ஏதாவது லோன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் மன தைரியத்தோடு போங்க. 100% கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாதீங்க. இத்தனை நாள் இருந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியில் வாங்க, அப்போ தான் உங்களால் முன்னேற முடியும். நட்சத்திர பலன். மூல நட்சத்திரம் தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி உங்ககிட்ட தான் அதிகமாக இருக்கும். இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அமோகமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சுப செலவு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுப செலவு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரங்க பயங்கரமான கற்பனை திறன் கொண்டவங்க. நீங்கள் மனசில் எது நினச்சாலும் நடக்கக்கூடிய நாட்கள் வரப்போகுது. கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்யுங்க.